கிருஷ்ணராஜபுரம் 7வது நம்பர் தெருல 3 வருஷமா அங்கதான் இருக்கோம் சார். சின்ன பயலுக்கு பிரச்சனை, சின்ன பிள்ளைகளுக்கு பிரச்சனை. இந்த பயலை பிடிச்சி ஜெயக்குமார் வட்ட செயலாளர் திமுகல இருக்காங்க. அவங்க பையன் 2 பேரும் இந்த பயலை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. அதை அடிக்க என் பையன்கிட்ட போய் சொல்லையும் அந்த பயலுக்கு கோவத்துல அவங்கள அடிக்க, அவங்க திருப்பி அடிக்க, என் பையனுக்கு மண்டையில வெட்டுப்பட்டிருக்கு, ஒரு பயலுக்கு கை ஒடிஞ்சிருக்கு. அவங்க கேஸ் போட்டாங்க சார். அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ அவங்களுக்கு மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க, என் பிள்ளைகள் மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க. ஆனா இப்போ எங்களை உயிரோட இருக்க விட மாட்டேன்னு எல்லாரும்
பிள்ளைய படிப்பு விட போட்டுருக்கோம் சார், படிப்பு விட போட்டுருக்கோம்.
போட்டாவும் வச்சிருக்காங்க சார். கையில வச்சுக்கிட்டு எங்க சொந்தக்காரங்க வீட்டுல எல்லாம் இவங்களை உள்ள விட்டீங்கன்னா கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. எங்களுக்கு போக இடமே இல்லை. என் பிள்ளைகளை வச்சுட்டு நான் ரோட்ல தான் சார் படுத்து கிடக்கேன். திங்கக்கிழமை நைட்ல இருந்து அங்க இங்கேயுமோ அலைஞ்சு சாப்பிட கூட முடியாம என் பிள்ளை 10 மணிக்கு சார் ஒரு புக்கு கூட எடுக்க முடியல, ட்ரெஸ் எடுக்க முடியல, மாத்த துணி இல்லை. கேட்டா அவங்க நாங்க திமுக கட்சியில இருக்கோம், நாங்க அவங்களுக்கு வந்து அந்த அம்மா வந்து ரொம்ப உதவி பண்றாங்க, அவங்க கட்சி மூலியமா எங்களுக்கு உதவி பண்ண யாருமே இல்லை. எங்க பூஜை வந்தா கூட எங்களை வீட்டுக்குள்ள ஏத்தாது. எங்க பிள்ளைங்க பாவம், எங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. உயிரோட இருக்கிற கூட மாத்த துணி இல்லாம வாடிய பிள்ளைய பஸ் ஸ்டாண்ட்லயும் ரோட்லயும் வச்சுக்கிட்டு தான் சார் கிடக்கும். 5 நாளா 6 நாளா எங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. என் பிள்ளைகள் போட்ட பிள்ளை வச்சிருக்காங்க. எங்க சொந்தக்காரங்க வீடு பிள்ளை மிரட்டுறாங்க. நாங்க என்ன செய்யணும் தெரியல. 10 மணிக்கு இன்னும் ஒரு மாசம் 2 மாசத்துல எக்ஸாம் வந்துடும் சார். படிக்க கூட வைக்க முடியல, புக்கு கூட எடுக்க முடியல. எங்க வீடெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டாங்க. என் பையன் வேலை பார்க்குற டீ கடையெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டாங்க. வேலைக்கே போக முடியாது, நாங்களுமே வேலை பார்த்து திங்க முடியாது. என் பிள்ளைகள் 2 உழைச்சி தந்து தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். என் பிள்ளைகள் செஞ்சது தப்பு தான், ஆனா அதுக்கு கேஸ் போட்டாங்க. எங்களையா சார் மிரட்டணும். இந்த சின்ன பையில கூட ஜெயக்குமார் வந்து அடிச்சிருக்காங்க சார்.
யார் யார் மிரட்டுறாங்க, இப்ப என்ன சொல்றீங்க?
அந்த பெரியசாமி, அவங்க தம்பி, அந்த ஜெயக்குமார் எல்லாரும் தான் மிரட்டுறாங்க. அவங்க கட்சியில இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பே கிடையாது. நாங்க வீட்டுக்கே போக முடியாது சார்.
யார் மிரட்டுறாங்க? பெரியசாமி கூட சேர்ந்தவங்க.
அவங்க கூட சேர்ந்தவங்க அவங்க பையன். ஆனா எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நாங்க வீட்டுக்கே போக முடியாது. போலீஸ் நாங்க சொன்னா நீங்க வீட்டு பக்கம் போகாதீங்கம்மா தான் சொல்றாங்க. நாங்க எங்க சார் போவேன்? வீட்டுக்கு போட்டாலும் யார் வீட்டுல போய் படுக்க?
இல்லை தெருவில் சோறு இருக்குது அவங்க
அந்த பிள்ளைய வச்சுட்டு நான் எத்தனை நாள் சார் ரோட்ல படுக்க முடியும்? ரோட்ல படுக்க முடியாது. பஸ் ஸ்டாண்டு ரோடு படுத்துக்கிட்டு அடைங்க.
அதனால எங்க வந்திருக்கீங்க?
கலெக்டர் ஆஃபீஸ் வந்து.
கலெக்டர் ஆஃபீஸ பார்த்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து கேட்டுட்டு போதான் சார் வந்திருக்கோம். எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. நாங்க இல்லைன்னா ஏதாச்சும் குளத்துலயோ எதுலயாச்சும் தான் போய் விழணும். 4 பேரும் வாழ வழி இல்லை, சோறு கூட சாப்பிட முடியாது.